திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். ஆடி பதினஞ்சு வியாழக்கிழமை முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் இடம் அத்திப்பட்டு வழி டோல்கேட் மேல்மலையனூர். ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம் இடம் நொளம்பூர் வழி திண்டிவனம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் இடம் பள்ளித்தென்றல் வழி விழுப்புரம். ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம் இடம் அஸ்தினாபுரம் ஆர்பி ரோடு அண்ணா நகர். ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம் இடம் ஆலப்பாக்கம் வழி பணப்பாக்கம். ஸ்ரீ வீடூர் அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் இடம் வீடூர் வழி விக்கிரவாண்டி. ஸ்ரீ ராம்ஜெயம் நாடக மன்றம் இடம் வீடூர் வழி விக்கிரவாண்டி. கங்கா நாடக மன்றம் காலியுள்ளது. சர்வசக்தி நாடக மன்றம் காலியுள்ளது. துர்கா நாடக மன்றம் காலியுள்ளது. எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் காலியுள்ளது. நாகாத்தம்மன் நாடக மன்றம் காலியுள்ளது. இன்று நாளை மறுநாள் மற்றொரு நாள் புக்கிங் செய்யலாம். ஆடி மாதம் பதினைந்தாம் பதினைந்து முதல் முப்பது வரை காலி உள்ளது, புக்கிங் செய்யலாம். கிருஷ்ண ஜெயந்தி நாடக மன்றங்கள் புக்கிங் செய்யலாம். சீக்கிரமாக முரளி கிட்ட வாங்க. ஆவணி ஒன்று முதல் முப்பது வரை புக்கிங் செய்யலாம். ஆவணி பதினொன்று முதல் முப்பது வரை புக்கிங் செய்யலாம். சீக்கிரமாக. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நாடக மன்றங்கள் காலி உள்ளது. ஆவணி பதினொன்று விநாயகர் சதுர்த்தி காலி உள்ளது. எம் முரளி நாடக ஆபீஸ் வரவும் தெள்ளார்.